ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக உபத்திரவத்தின் பாதை வழியாக, நெருக்கத்தின் பாதை வழியாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். உபத்திரவத்தில் உபத்திரவத்தை நினைத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் ஆண்டவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். எத்தனையோ பாடுகள், எத்தனையோ நிந்தனைகள், எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ பலவீனங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்மை சுற்றி நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நம்மளை நினைத்து பார்க்க யாருமே இல்லாத சூழ்நிலையில தனித்து விடப்பட்டிருக்கீங்களா? அவர் உங்களை நினைவு கூறுகிற தெய்வமாக இருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 132:1. கர்த்தாவே, தாவீதையும் அவனுடைய சகல உபத்திரவங்களையும் நினைத்தருளும் என்று சொல்லி இங்கு சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். சகல உபத்திரவம், அநேக பாதை வழியாக, நெருக்கத்தின் பாதை வழியாக தாவீது அங்கு கடந்து செல்கிறான். தான் பெற்ற சொந்த பிள்ளையே இந்த நாளில் தாவீது பயந்து ஓடுகிறவனாய் காணப்படுகிறான். எப்படிப்பட்ட ஒரு நெருக்கம் பாருங்க. சவுல் தாவீதை கொலை செய்யும்படியாக அங்கு சுற்றி திரிகிறவனாய் காணப்படுகிறான். ஆனால் நன்மை செய்து அங்கு தாவீது பாட அனுபவிக்கிறவனாய் காணப்படுகிறான். இந்த நாளிலும் சொந்த சகோதரர்களால் கூட அவன் பகைக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை அங்கு காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவருடைய உபத்திரவத்தில் அந்த உபத்திரவத்தை நினைத்து அவனை ஆசீர்வதித்தார். அவன் நெருக்கத்திலே அவருக்கு ஒரு விசாலத்தை அவர் உண்டு பண்ணினார். அந்த நெருக்கம் அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய காரியத்தை செய்யத்தக்கதாக ஒரு புதிய வழியை திறக்கிறதாய் காணப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் நிறைய காரியங்களை உபத்திரவத்தில் உடஞ்சி போயிட்டீங்களா? மண் நொந்து போயிட்டீங்களா? கவலைப்படாதீங்க. அந்த உபத்திரவத்தில் ஆண்டவர் உங்களை நினைக்கிற தேவனாய் இருக்கிறார். எல்லாராலும் கைவிடப்பட்டுட்டேன்னு நினைக்கிங்களா? இல்லை, ஆண்டவர் உங்களை நினைவு கூறுகிறார். உங்களை நினைத்து உங்களுடைய வாழ்க்கையில ஆச்சரியமான காரியத்தை செய்து உங்களை வழி நடத்த போகிறார். பயப்படாதீங்க, ஏன்னா நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை நினைவு கூறுகிறவராக இருக்கிறார். அவனுடைய உபத்திரவத்தில் அவர் நினைத்தபடியினாலே அவனை ஒரு ராஜாவாய் உயர்த்தினார். இப்போ நீங்கள் உடைக்கப்பட்டிருக்கலாம், நொறுக்கப்பட்டிருக்கலாம். அந்த நெருக்கமும் உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்க போகிறது.
எந்த அளவுக்கு நீங்க உடைக்கப்படுகிறீர்களோ அந்த அளவுக்கு ஒரு மேன்மையை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில செய்து உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் ஆண்டவரே, நெருக்கப்படுகிற அனைவருக்கும் ஆண்டவரே நீர் ஆறுதலா இருந்து அவர்களை தேற்றி வழிநடத்துகிற தெய்வமாய் இருக்கிறீர். ஆண்டவரே, உபத்திரவத்துல நெருக்கத்துல ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளை நினைக்க யாரும் இல்லாத சூழ்நிலையில நீங்க கூட இருந்து வழி நடத்துறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் இயேசப்பா. இந்த நாளிலும் அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் உனக்கு மறுஉத்தரவு அருளி செய்வேன்னு சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் என்ன காரியத்திற்காக என்னை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு மறு உத்தரவு அருளி செய்து அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.